Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hairdye தாங்க பார்க்க போகிறோம். இந்த hairdye வந்து கற்பூரவள்ளி இலையை வச்சு தான் செஞ்சுருக்கோம். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த வித சைட் எஃபெக்ட்டும் நிச்சயமாக வரவே வராது. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ஏழு கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து அதை அப்படியே பிச்சு போட்டு ஒரு பவுலில் வந்து நீங்கள் வச்சுருங்க. இந்த கற்பூரவள்ளி இலை வந்து அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கக்கூடாது, அளவாக தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதனால் ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வந்து கொட்டிக்கிட்டு இருந்தாலும் டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் டேண்ட்ரஃபும் வராமையும் பாதுகாக்குங்க. இதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம விட்டு அதை வந்து மூழ்கி அப்படியே ஒரு கொஞ்சம் அப்படியே வச்சுருவோம். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த கற்பூரவள்ளி இலையை அரைச்சி அப்படியே நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துரும் உங்களுடைய ஹேரை. இப்போ வந்து அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கருஞ்சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மட்டும் வெந்தயமும் எடுத்துக்குவோம். இதை ரெண்டையும் கரகரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி விடக்கூடாது. அப்படியே சும்மா வந்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நான் வந்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கரகரப்பாக அரைச்சி எடுத்த அந்த வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் வந்து நம்ம கற்பூரவள்ளியிலையோ கூட நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வைப்போங்க. இப்போ இந்த பவுடரை வந்து அப்படியே அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். இதை நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. இப்போ நம்ம வந்து மூணு பொருளையுமே வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வச்சு தான் நம்ம செய்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அது ச அது இல்லாமல் வந்து வெந்தயம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து க்ளீனாக வச்சுக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டிஷ்னராகவும் வெந்தயம் இருக்குங்க. இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே எடுத்து நம்ம அதில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா கொதித்து வரணுங்க. கொதித்து வரும்போது உங்களுக்கே தெரியும், கருஞ்சீரகம் நம்ம போட்டு, அதாவது டீ பவுடர் காஃபி பவுடர் இதில் சேர்க்க கிடையாது. அதுக்கு பதிலாக கருஞ்சீரகம் நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா கருமை நிறமாக உங்களுக்கு இந்த லிக்விடு கிடைக்கும். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து நல்லா அரை டம்ளராக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா ஹை ஃப்ளேமில் ஹீட்டை வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுருங்க. நீங்கள் கருஞ்சீரகம் உங்களுக்கு முடியை வந்து நல்லா கருமை நிறப்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து முடி கொட்டாத, முடிக்கு எந்த பாதிப்பும் வராத, நீங்கள் தைரியமாக போடலாம். கருஞ்சீரகம் வந்து நிறைய வழியில் வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதே சமயத்தில் வந்து நம்ம முடியை கருப்பாகவே வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க கருஞ்சீரகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு பொருளுமே நல்லா குளிர்ச்சியான பொருள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய தலையில் வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து குளிர்ச்சியாக இருக்கும். சில பேர்த்துக்கு சளி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு தான் இதை எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கும் வந்து ஓரளவுக்கு வந்து சூட்டபிள் ஆகும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் வந்து லைட்டாக நீங்கள் போட்டு பாருங்கள். சளி இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து தான் இதை வந்து நீங்கள் போடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா வடிகட்டிக்குவோம் பாருங்கள். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா இது எவ்வளவு அப்படியே அப்சர்வ் பண்ணிடுச்சு பாருங்கள். இதை நல்லா நம்ம பிழிஞ்சு விட்டுருவோம். ஒரு ஸ்பூனை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த லிக்விட் பார்த்திங்கன்னா நல்லாவே கிடைச்சிரும். இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த hairdye வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், அந்த லிக்விடு நல்லா கருப்பாக இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு பொருள் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுதான் இண்டிகோ பவுடர் வந்து அவுரி இலை பவுடர். இது வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லா பக்கமும் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரிஜினலாக பார்த்தோன்னா நல்ல கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலராக இருக்கும். அந்த மாதிரி கலராக இருந்து பார்த்து வாங்கணும். நீங்கள் கொஞ்சம் வந்து லே அதாவது எக்ஸ்பிரி ஆனதாக இருந்துச்சுன்னா கலர் வந்து சேஞ்சாக இருக்கும். அப்படி வாங்காதீங்க. இந்த மாதிரி கலராக இருக்கிறத வாங்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா நிறச்சி ரெண்டு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடரை போட்டு நல்லா இந்த லிக்விடில் மிக்ஸ் பண்ணிக்குவோங்க. அவுரி இலை பவுடரும் உங்களுக்கு முடிக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் கலரிங் நல்லா பண்ணி கொடுக்கும். அது வந்து பர்பிள் கலராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோடு வந்து மிக்ஸ் ஆகி நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய முடி நல்லா கருமை நிறமாக இருக்கும். இப்போ பார்க்கும்போது பாருங்கள், கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கருப்பாக இல்லாமல் வேறு ஒரு க்ரீனும் இல்லாமல் ஒரு ஒரு டார்க் கலரில் நமக்கு இருக்குது. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு இருபத்தி அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இல்லாட்டி ஒரு அரை மணி நேரம் மட்டும் மூடி போட்டுருவோம். நல்லா மூடி வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக வந்து கருப்பு நிறமாக உங்களுக்கு மாறி இருக்கும். இது வந்து சாதாரண ஒரு நீங்கள் நான் வந்து ஒரு பவுலில் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஏதோ ஒரு பவுலில் நீங்கள் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து நீங்கள் உங்களுடைய தலையில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஹேரையை அப்ளை பண்ணணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரை நல்லா எண்ணெய் பசை இல்லாமல் இருக்கணும். ஆயில் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா வந்து அதை க்ளீன் பண்ணிடணும். நல்லா தொடச்சி எடுத்துடணும். டிஷ்யூ பேப்பர் ஒன்லி அதில் மட்டும் நீங்கள் தொடச்சிங்கன்னா நல்லாவே வந்துடும். அப்படி இல்லை நல்லா ஃபஸ்ட்டு நாளே நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இதை ஹேரையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நல்லா அதாவது உச்சந்தலையிலேருந்து எங்கெங்கே க்ரீ ஹேர் இருக்கோ அங்கே எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து காய வச்சிடலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே நீங்கள் வந்து காய வச்சுருங்க. அதுக்கு பின்ன வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் தாராளமாக வந்துட்டு.
ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இது நல்லா ஆனால் உங்களுக்கு வந்து ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இடத்துல நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா உட்காந்துட்டுங்க. உட்காந்து நல்லா காயட்டும். அதுக்கு பின்னாடி நீங்கள் ஏதாச்சும் இப்படி வாக் போகிறது, இல்லை நடக்கிறது, இல்லை ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறது, இதை எல்லாமே வந்து அப்புறமா பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகிடும். அப்போ வந்து அது வழிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். வழிஞ்சு வரும்போது உங்களுடைய முகத்தில் வந்து பாதிப்பாயிடும். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து எந்த ஒரு ஹேர்டையும் நான் எல்லா வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நமக்கு நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அப்ளை பண்ணிட்டு எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே உட்காந்துடுங்க. நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்ச பின்னாடி நீங்கள் மற்ற வேலையை கவனிச்சுட்டு அப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த hairdye வந்து. இப்போ தான் வந்து வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.